ஹாய் காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இந்த வீடியோவில் ரம்மி கல்ச்சரில் நம்ம வந்து ஃப்ரீயாகவே வந்து விளையாடி கேஷ் வந்து வின் பண்ண முடியும். ஜஸ்ட்டு வந்து ஃப்ரீயாக 5 ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து விளையாடலாம். சப்போஸ் நம்ம வந்து 5 ரூபா மேலே வந்து ஜெயிக்கிறோம் அப்படின்னா நம்மள ஆட் கேஷ்லேருந்து கேஷ் வந்து ஆட் ஆகிடும். அதே மாதிரி நம்ம வந்து வின் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கேஷை நம்ம வந்து வித்ரா வந்து பண்ணிக்க முடியும். இப்போ எப்படி வந்து ஃப்ரீயாக வந்து கேம் விளையாடுறது, ஃப்ரீயாக எப்படி வந்து நம்ம வந்து ஆட் கேஷ் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்த ஆப்பை வந்து இது பண்ணேன், இன்ஸ்டால் பண்ணேன் வேறு ஃபோனில். இங்கே பார்த்தீங்கன்னா 0ல் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி நம்ம ஆட் கேஷ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபா வந்து பண்ணால் 150 ரூபா வந்து தராங்க. ஓகேவா? 50 ரூபா நம்ம வந்து ஆட் பண்ணால் 150 ரூபா வந்து தராங்க. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. தேவைன்னா நீங்கள் வந்து 50 ரூபா ஆட் பண்ணி வந்து விளையாடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து எப்படி வந்து விளையாடுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நான் டீல் ரம்மி வந்து விளையாடுறேன். டீல் ரம்மியில் இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கா? இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக. இப்போ நான் 2 பேர் கூட விளையாடுறேன். நமக்கு வந்து அமௌண்ட்டே இல்லை. ஆனால் இது வந்து 1 ரூபா, 1 ரூபா விளையாடினா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபா 70 காசு அப்படி வந்து வரும் வின் பண்ணா அப்படின்னா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 பேர் கூட வந்து விளையாட ஆரம்பிக்கிறேன். விளையாடுறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து விளையாடுறேன். இப்போ வந்து அவங்க வந்து ஓப்பனர். இப்போ பார்த்தீங்கன்னா ஜோக்கர் பார்த்தீங்கன்னா 8. நம்ம வந்து கீழே இங்கே ஷார்ட்டுன்னு இருக்கும், அதை வந்து கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ரம்மின்றது அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஒன்று ஆர்ட் அண்ட் கியூன்னு வரணும், இல்லைன்னா டைமண்ட் குயின் வரணும், அப்படி இல்லைன்னா எக்ஸ்பர்ட் ஜாக்கி வரணும், அப்படி இல்லைன்னா கிளவர் 2 வரணும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்தால் தான் நம்மளால் வந்து இது ஜெயிக்க முடியும். இப்போ வந்து 10 வந்திருக்கு. 10 வந்ததால் நம்ம வந்து 10 எடுத்துக்கலாம். 10 எடுத்துகிட்டு நம்ம என்ன ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னா 10 எடுத்துகிட்டு இந்த இயேசு வந்து நான் ரிலீஸ் பண்ணிட்டேன். ஏன்னா 2 பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வந்து வராது. அதனால் வந்து இயேசு வந்து ரிலீஸ் பண்ணிட்டேன். இப்போ 10 எடுத்து இங்கே போட்டுக்கலாம். இப்போ 2 8ம் ஜோக்கர், 2 8ம் குரூப் வந்து சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாக்கி வந்திருக்கு. நம்ம ஜாக்கி வந்து எடுத்துக்கலாம். ஜாக்கி எடுத்துகிட்டு 10, 11, 12. இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் ஒன்று இருக்கும், குரூப்பை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த 8 எடுத்து இங்கே வச்சுக்கலாம். இந்த 8 எடுத்து இங்கே வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து 6 போடலாமா 3 போடலாமான்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு 6 வந்து போட்டுக்கலாம். ஏன்னா பாயிண்ட் அதிகமாக இருக்குது. இப்போ 3 வந்தால் நம்ம வந்து வின்னு. அதே மாதிரி இதில் ஏதாவது வந்து குயின் வந்ததுன்னா நம்ம வந்து இங்கே வின்னு. ஓகேவா?
இது வந்து டீல் ரம்மி 2 கேம் வந்து விளையாடுறோம். யார் வந்து கம்மி பாயிண்ட் வந்து கொடுக்குறாங்களோ அவங்க தான் வின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா 5 வந்திருக்கு. 5 நமக்கு தேவையில்லை, அதனால் கட்டுக்கு போயிடலாம். கட்டுக்கு போனால் எடுத்தோடனே வந்து ஜோக்கர் வந்துச்சு. இந்த 6 தூக்கி இங்கே டிஸ்கார்டு இருக்குல்ல, இங்கே ஷோ ஹேர் அதுக்கு போட்டு எஸ் வந்து கொடுத்துடலாம். எஸ் கொடுத்தோன்னே நம்ம குரூப்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. Rummy, second rummy, third rummy and set இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா செக் பண்ணிவிட்டு இங்கே டிக்ளேர் இருக்கும், டிக்ளேரை வந்து கொடுத்துருங்க அந்த டைமுக்குள்ளேயே. இப்போ கொடுத்துட்டிங்க அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னா 20 பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நாம் வந்து இப்போது நெக்ஸ்ட்டு மேட்ச்சில் 20 பாயிண்ட் மேலே கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தோல்வி. அதே மாதிரி 20 பாயிண்ட்டுக்குள்ளே நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நாம் தான் வந்து வின்னு. நமக்கு ஆட் கேஷில் எதனா கேஷ் ஆட் ஆகுதா அப்படின்னு வந்து பார்க்கலாம். இந்த மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா 8 தான் வந்து ஜோக்கரு. இப்போது இதை கட்டுக்கு போகலாம். கட்டுக்கு போனால் 5 வருது. சரி, 5 வந்து வச்சுக்கலாம். 5 வச்சுட்டு இந்த 6 வந்து நம்ம ரிலீஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 4, இங்கே ஒரு 4, இங்கே ஒரு 4, இந்த 3 நாளையும் நம்ம என்ன பண்ணலாம்னா செட்டு சேர்த்துடலாம். இப்போது ஆர்டின் கிங்கு போட்டுருக்காங்க. ஆர்டின் கிங்கை வந்து எடுத்துகிட்டு இந்த 8 எடுத்து இங்கே போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 5 வந்து போட்டுடலாம். ஐயோ, 5 எடுத்துட்டாங்க. ஜாக்கி வந்துச்சு. இப்போ இந்த ஜாக்கியை நாம் இந்த இடத்துல வந்து வச்சுட்டு இந்த 7 எடுத்து நம்ம வந்து ஷோ ஹேரை வந்து கொடுத்துட்றோம். ஷோ ஹேரை கொடுத்தோன்னா இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. Original rummy, second original rummy, third life and set. இது கரெக்டாக எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு இங்கே டிக்ளேர் வந்து கொடுத்துருங்க. டிக்ளேர் கொடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ நமக்கு கேஷ் ஆட் ஆகுதா அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து அது பண்ண தேவையில்ல. இப்போ நம்ம இதில் போய் பார்க்கலாம் ஆட் கேஷில் ஆட் ஆகுதான்னு. இங்கே பார்த்தீங்களா, நமக்கு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் 70 காசு வந்து ஆட் ஆகிட்டு இருக்குது. நம்ம வந்து ஃப்ரீயாக தான் விளையாடணும், ஆனால் நமக்கு ஆட் கேஷில் வந்து ஆட் ஆகிருக்கு. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து 1 ரூபா 1 ரூபா வந்து வின் பண்ணி.